இன்னும் ஒரே நாள்தான் முடிவுக்கு வந்த ஆளுநர் ரவியின் பதவிக்காலம். புதிய ஆளுநராகும் ரமேஷ் பயேஸ். யார் இந்த ரமேஷ் பயேஸ்? சற்று முன் வெளியான முக்கிய தகவல். கவலையில் தமிழக பாஜக. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தமிழ்நாடு ஆளுநராக rn ravi பொறுப்பேற்றார். அதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாகாலாந்தின் ஆளுநராக செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில் இவரது பதவிக்காலம் இன்னும் இரண்டே தினங்களில் முடிவடைய உள்ளது. சரியா சொல்லணும்னா இன்னும் ஒரே நாள்தான் இடைவெளியாக இருக்கிறது. இதனால் rn ரவியின் ஆளுநர் பதவி நீட்டிக்கப்படுமா அல்லது தமிழ்நாட்டிற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவாரா என்று எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. அது மட்டுமில்லாமல் rn ravi ஆளுநராக பொறுப்பேற்றது முதலே தமிழக அரசுடன் மோதல் போக்கையே கடைபிடித்து வருகிறார். அதே நேரம் இவர் மத்தியில் ஆளும் பாஜகவின் ஊதுகுழலாகவே தமிழ்நாட்டில் செயல்படுவதாகவும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தன. இந்த நிலையில் இவரது பதவிக்காலம் முடிவடைய உள்ளது. அண்மையில்தான் புதுச்சேரி, மகாராஷ்டிரா, பஞ்சாப் மற்றும் ஜார்க்கண்ட் உள்ளிட்ட பதினோரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான ஆளுநர்களை குடியரசுத் தலைவர் நியமித்திருந்தார். அப்போது கூட தமிழ்நாட்டிற்கான புதிய ஆளுநர் தொடர்பான அறிவிப்பு எதுவும் இடம்பெறவில்லை. இந்த சூழலில் rn ரவியின் பதவிக்காலம் இரண்டு நாட்களில் முடிவடைய உள்ளதால் தமிழ்நாட்டின் அடுத்த ஆளுநர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் ஆளுநர் ரவி அண்மையில் டெல்லி சென்றிருந்த போது பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் ஆகியோரை சந்தித்து பேசி வந்தார். ஆனால் குடியரசுத் தலைவரை சந்திக்காமல் திரும்பி வந்தார். இதனால் ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் நீடிக்கப்படுமா என்பது கேள்விக்குறியாகவே இருந்து வந்தது. அதே நேரம் இவர் பாஜகவிற்கு நெருக்கமானவராகவும் நம்பிக்கைக்குரிய நபராகவும் இருப்பதால் தமிழ்நாட்டின் ஆளுநராக தொடர அதிக வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் தெரிவித்து வந்தன. இந்த அனைத்து கேள்விகளுக்கும் இன்னும் இரண்டு தினங்களில் பதில் கிடைத்துவிடும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் பாஜக ஆளாத மாநிலங்களில் அரசு மற்றும் ஆளுநருக்கு இடையே மோதல் என்பது வாடிக்கையாகி வருகிறது. அதில் தமிழ்நாடு மட்டும் விதிவிலக்கல்ல. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கும் ஆளுநர் ரவிக்கும் பல்வேறு இடங்களில் நேரடி கருத்து மோதல்கள் ஏற்பட்டது. சனாதானம், செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் திமுகவுடன் நேரடி மோதல் போக்கை பின்பற்றினார் rn ravi. முதலமைச்சர் வெளிநாடு செல்வதால் எந்த பலனும் இல்லை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், திராவிட மாடல் என்பது பிரித்தாளும் கொள்கை, அரசு தயாரித்த உரையை சட்டமன்றத்தில் படிக்காமல் புறக்கணித்தது என தடாலடியான செயல்களால் rn ravi பொதுமக்களிடையே பேசுபொருளானார். தமிழக அரசின் பரிந்துரையை ஏற்காமல் பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமித்தும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தார்.
இதனிடையே சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமலும் ஆளுநர் ரவி கிடப்பில் போட்டதாக தமிழக அரசு உச்ச நீதிமன்றம் வரை சென்றது. பின்னர் நீதிமன்றத்தின் அறிவுறுத்தல் வந்த பிறகுதான் ஆளுநர் அவர்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்தார். ஆளுநர் மாளிகை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட பல நிகழ்ச்சிகளையும் தமிழக அரசு புறக்கணித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆர் என் ரவிக்கு எதிராக பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்களும் தமிழக அரசியல் கட்சிகளால் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் சற்று முன் வந்த ஒரு முக்கிய தகவலின்படி தமிழகத்தில் ஆளுநர் பதவியில் rn ravi தொடரப்போவதில்லை என்றும், மாறாக மகாராஷ்டிர மாநில ஆளுநரான ரமேஷ் பயஸ் தான் தமிழகத்திற்கு ஆளுநராக தொடரப்போகிறார் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் இந்த ரமேஷ் பயேசோ rn ravi அளவுக்கு பாஜகவுக்கு ஆதரவாக பேசுபவர் இல்லை என்றும், சரினா சரி தப்புனா தப்புன்னு பேசக்கூடியவர் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் ரமேஷ் பயேஸ் தமிழக ஆளுநராக வருவது என்பது தமிழக பாஜகவுக்கு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.